அந்த மக்கள் சாத்வீக ரீதியான போராட்டத்தை மேற்கொண்டார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் அரச இயந்திரத்தை பயன்படுத்தி அந்த மக்களுடைய சாத்வீக போராட்டத்தை அவர்கள் அசிங்கப்படுத்தி இருக்கிறார்கள். மக்கள் பல வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் ஏனைய அரசாங்கங்களை போன்றுதான் இந்த அரசாங்கமும் செயற்பட எத்தனித்துக் கொண்டிருக்கின்றது. சர்வதேச சமூகம் இந்த தமிழ் மக்களை பாராமுகமாக இராமல் சர்வதேச சமூகத்தினுடைய தலையீட்டோடு எங்களுடைய மக்களுக்கான இறைமைகள் கிடைக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி,
நீங்கள் ஐநா சபை போய் கதைக்கிறது ஒரு விடயம், எமது நாட்டில் செய்கின்றது மறுதொரு விடயம். ஆகவே சாயம் பூசப்பட்ட அரசாக இருக்காமல் யாவரும் இலங்கை வாழ் மக்கள் என்பதை தங்களில் எண்ணத்தில் கொண்டு
நல்லா ஒளி அடிக்கும். அது ஒளி பிடிக்குது, என்ன செய்யலாம்?
வாக்குறுதி எங்கே? அனுரா அரசு, அனுரா அரசு, அழிக்காதே, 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 சிதைக்காதே, சிதைக்காதே, அகலாதே மண் அகலாதே, அகலாதே, எம் மண்ணை அகலாதே, அழிக்காதே, அழிக்காதே, வேண்டாம் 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 வேண்டாம், அழிக்காதே, அழிக்காதே, தாக்காதே, தாக்காதே, அழிக்காதே, அழிக்காதே, தாக்காதே, தாக்காதே.
இந்த தினம் எங்களுடைய மன்னார் தீவிலே எங்களுடைய மக்களுடைய சாத்வீக ரீதியான போராட்டம் அரசு இயந்திரத்தினால் ஒடுக்கப்பட்டதை கண்டித்து இன்று நாங்கள் கட்டைக்காட்டு மக்களாக வன்மையாக இந்த விடயத்தை கண்டிக்கின்றோம். மன்னார் தீவு எங்களுடைய பூர்வீக சொத்து. அபிவிருத்தி என்ற பேரிலே மன்னார் தீவு அழிக்கப்படுவதையும் மன்னாருடைய வளங்கள் சூறையாடப்படுவதையும் வன்மையாக கண்டித்து அந்த மக்கள் சாத்வீக ரீதியான போராட்டத்தை மேற்கொண்டார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் அரச இயந்திரத்தை பயன்படுத்தி அந்த மக்களுடைய சாத்வீக போராட்டத்தை அவர்கள் அசிங்கப்படுத்தி இருக்கிறார்கள். மக்களை, அப்பாவி மக்களை, அப்பாவி மதகுருமார்களை தாக்கி இருக்கின்றார்கள். எனவே உடனடியாக இந்த அடக்குமுறைகள் நீக்கப்பட வேண்டும். பல வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் ஏனைய அரசாங்கங்களை போன்றுதான் இந்த அரசாங்கமும் செயற்பட எத்தனித்துக் கொண்டிருக்கின்றது. இன்னும் எங்களுடைய தேசத்தில் இருக்கிற பயங்கரவாத தடுப்புச் சட்டம் நீக்கப்படவில்லை. அரசியல் கைதிகள் இன்றும் சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இவை எல்லாவற்றையும் விட புதிதாக இப்பொழுது பிரச்சனை எங்களுடைய மன்னார் தீவினுடைய வளங்களை சூறையாடுவதற்காக திரைமறைவிலே பல காய்கள் நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது எங்களுடைய சுற்றுச்சூழலையும் வெகுவாக பாதித்து நிற்கின்றது. எனவே உடனடியாக இந்த அரசாங்கம் இப்படியான தான் தோன்றித்தனமான செயற்பாடுகளை கைவிட்டு அந்த எங்களுடைய மக்கள், எங்களுடைய தமிழ் மக்கள், எங்களுடைய தாயக பூமியிலே அவர்கள் உரிமையோடு இறமையோடு தங்களுடைய வளங்களை தாங்களே பயன்படுத்தக்கூடிய விதமாக கொண்டு அமைவதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இதற்கு சர்வதேச சமூகம் இந்த தமிழ் மக்களை பாராமுகமாக இராமல் சர்வதேச சமூகத்தினுடைய தலையீட்டோடு எங்களுடைய மக்களுக்கான இறமைகள் கிடைக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இன்றைய நாளிலே கட்டைக்காட்டு மக்கள் நாங்கள் இந்த சாத்வீக ரீதியான போராட்டத்தை இந்த காலை வேளையிலே முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆளுகின்ற அரசாங்கம் அப்படி பொறுப்புணர்ச்சியற்ற முறையிலே கூற முடியாது. இந்த மக்களை, இந்த அரசாங்கத்தை எங்களுடைய மக்களும் வெகுவாக ஆதரித்திருந்தார்கள் தேர்தல் காலங்களிலே. இப்பொழுதுதான் மக்களுக்கும் விளங்குகின்றது ஏனைய அரசாங்கங்களை போன்று இந்த அரசாங்கமும் தமிழ் மக்களை ஒடுக்குகின்ற ஒரு அரசாங்கம் என்பதை. எனவே இந்த இப்படியான நிலைகளுக்கெல்லாம் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கு சர்வதேச தலையீடு தான் தேவை என்பதை இப்பொழுது மக்கள் வெகுவாக புரிய தொடங்கி இருக்கின்றார்கள்.
மன்னார் மக்களுடைய போராட்டத்தில் கூடுதலாக அருட்தந்தையர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அருட்தந்தையர்கள் அண்மையில் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழர் பகுதியில் வடகிழக்கில் சில இடங்களில் மதச்சாயம் பூசப்படுகிறது. அருட்தந்தையர்கள் தான் இந்த போராட்டத்தை திசை திருப்பி மக்களை குழப்புவதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது.
மன்னாரை பொறுத்த மட்டிலே அநேகமாக கத்தோலிக்க மக்கள் சேவிக்கின்றார்கள். ஆனால் இந்த போராட்டத்திலே நாங்கள் இன மத பேதங்கள் கடந்து நாங்கள் மக்களாக இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்து சகோதரங்கள், பௌத்த மதத்தை சார்ந்த சகோதரங்கள், இஸ்லாமிய மதத்தை சார்ந்த சகோதரங்கள் எல்லாருமாக சேர்ந்துதான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அடக்குமுறையாளர்கள் இதற்கு மதச்சாயத்தை பூசி இந்த மக்களுடைய சாத்வீக போராட்டத்தை ஒடுக்குகின்ற வழிகளைத்தான் கையாண்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் இந்த மத ரீதியாக தமிழ் மக்களை பிரிக்கின்ற கைங்கரியத்தையும் திரைமறைவிலே பலர் முன்னெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தமிழ் மக்களாகிய நாங்கள் இன மத பேதங்கள் கடந்து, மத பேதங்கள் கடந்து ஒற்றுமையாக இந்த சாத்வீக போராட்டங்களை முன்னெடுக்கின்றோம் என்பது யதார்த்தமான உண்மை.
வணக்கம் அன்புறவுகளே. நேற்றைக்கு முன்தின தினம் மன்னார் பகுதியிலே காற்றலை மின்சார மின் இணைப்புக்கு எதிராக அகுந்த வழியில் போராடிய மன்னார் வாழ் மக்களையும் தமது அதாவது தங்கள் மக்களுக்கு பணி செய்ய வந்த இவை பணியாளர்களையும் தாக்கியிருக்கின்றார்கள்.
காலங்கடந்த ஞானம் என்பது போன்று கடந்த கால அரசாங்கத்தின் மேல் நம்பிக்கை இல்லாது புதிதாக ஒரு அரசை மக்களாக நாங்கள் மக்களாகிய அதாவது இலங்கை வாழ் மக்களாக நாங்கள் அவரை தெரிந்திருந்தோம். ஆனால் படிப்படியாக சாயம் பூசப்பட்ட நரியின் வேடம் ஒன்றுதான் இருக்கின்றது. ஆனையிறவில் இருக்கும் ஒரு போர் வீரனுக்கு மரியாதை செலுத்தலாம் என்றால் ஏன் மண்காக்க போராடியவரை நாங்கள் ஒரு சிலை கட்டி வணங்கலாம் என்றால் மண்ணுக்க போராடியவர்களை நாம் ஏன் மதிக்கக்கூடாது, வணக்கக்கூடாது? ஆகவே எமது தமிழர் தாயகம் எமது சொந்த தாயகம். தமிழர் தாயகத்துக்கு விரோதமான செயற்பாடுகளை ஸ்ரீலங்கா அரசும் ஸ்ரீலங்கா அரசின் கைக்கூலிகளும் சேர்ந்து செய்கின்றார்கள். ஆகவே இன்று மன்னார், நாளை யாழ்ப்பாணம், நாளை மறுதினம் கட்டைக்காடாகவும் இருக்கக்கூடும். ஆகவே இந்த காற்றலை மின்னலை மின்இணைப்பு என்பதை முற்றுமுழுதாக மன்னார் மக்கள் சார்பாகவும் எங்கள் அதாவது எமது தமிழ் மக்கள் சார்பாகவும் நாங்கள் எதிர்த்து நிற்கின்றோம். அதன் பிரதிபலனாக இன்றைய எமது ஆலய திருவாயும் பங்கு மக்களுமாக இணைந்து இதற்குரிய ஒரு அடையாள வெளிநடப்பை செய்திருக்கின்றோம். ஸ்ரீலங்கா அரசே, அனுரா அரசே, இவ்விடயத்தை தங்களின் மேலான கவனத்துக்கு எடுங்கள். நாம் தொடர்ந்து தமிழர்கள் பாதிக்கப்படக்கூடாது. நீங்கள் ஐநா சபை போய் கதைக்கிறது ஒரு விடயம், எமது நாட்டில் செய்கின்றது மருதொரு விடயம். ஆகவே சாயம் பூசப்பட்ட அரசாக இருக்காமல் யாவரும் இலங்கை வாழ் மக்கள் என்பதை தங்களின் எண்ணத்தில் கொண்டு சகலருக்கும் சம உரிமை சம அந்தஸ்து கொடுத்து மக்களை பாதுகாக்குமாறு உங்களை இந்நேரம் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.